ஆ ரோலர் மாதிரி உருட்டிடுவேன்.
ராமதாஸ் மாமா கல்யாணம் பண்ணி வரும்போது என்னென்ன சொத்து ஒத்தெல்லாம் ஏறிக்கிட்டு வந்துச்சு தெரியுமா?
ம்
ஆடு மேலே ஆடு ஏறுனுச்சு, கோழி மேலே கோழி ஏறுனுச்சு, மாடு
சரி, உன் மேலே நான் ஏறவா? நான்
ஏறு வேணான்னா சொல்கிறேன், இல்லை நீ ஏறு.
இல்லை இல்லை, கோழி மேலே. ம்
அப்புறம் குற்றம் புரிந்தவன் சொரிஞ்சுக்கிட்டு தான் தெரியும் எனக்கு, ஒழுக்கமாக இருந்துக்க.
ஐயா நல்ல வேலை சொல்லிட்டேன். ஆ விடு. அப்போ நல்ல வேலை.
அடுத்தவன் பொண்டாட்டியை பார்க்கறதுன்னா உனக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி. கல்யாணம் பண்ணும்போது அமுலு பேப்பிங்கிறேன், ஜாங்கிரிங்கிறாங்க, பூங்குரிங்கிறாங்க.
ம் இப்போ பூராத்தையும் ஜோலியை முடிச்சுட்டு
அப்புறம் அவன் சோழியை முடிச்சதுக்கப்புறம் ஜவ்வா தோசை பிடிச்ச முண்டைங்கிறாங்க. ஆம்பளையில கண்டாலே வெறுத்துவாரு.
என்ன மதத்துக்கு
புருஷனே வேண்டாப்பா, ஏதாவது ஒரு வேலை செஞ்சாவது பொழைச்சிக்கலாம்னு ஒரு முடிவு.
ஏன் அதை முதவே சொல்ல முடியானே?
இங்க பாருங்க, மூணு பேரும் அடி வாங்கியிருப்பா போலப்பா, அதான் சிரிக்கிறாங்க.
அஞ்சாறு பிள்ளைய பெத்துட்டு வலிக்குதுங்கிற.
என்னன்னே என்னோட சேர்ந்த கேஸுக்கார நீங்களும் போயிட்டு போங்க முதல்ல. ஆமாம், அவங்க தனி கேஸு. ராமதாஸ் மாமா, எனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ என்ன விஷயம்?
முதலிரவு அன்னைக்கு என் கனவுல நீங்கள் தான் வந்தீங்க.
ஆ நானா?
ஆமா,
அவன் நான் காலி பண்ணிட்டியா? ஒரிஜினல் புருஷனே.
யாரக்கா யாரையா காலி பண்ணிட்ட?
அந்த முதல் ராத்திரி அன்னைக்கு உன் புருஷன் வந்துருப்பேன்.
ஏய், காலியை பண்ணுனால தான் நீ என் கனவுல வந்த, ஞாபகத்தில் வச்சுக்க.
ஆ கனவுல வரேன். வாத்தலப்ப
மூஞ்சி முகர கட்டையும் பத்து ரூபாய்க்கு பணியாரம் வாங்கி கொடுக்க மாட்டேன், சவுடால போய் வேலை எப்ப ஏழை பயல ஆளை பற்றிய.
ஓடி ஓடி மலை வாத்தலப்ப.
ஆமாம், எந்த ஊர் வாரு ஓமதாசு வேணும், ஓமதாசு வேணும், ஓமதாசு வேணும். என்ன ஓமதாசு வேணும்? என்னத்தா இந்த மாதிரி புருஷனை நம்ம வச்சுக்கலாமா? அடங்காத புருஷங்க நம்மளுக்கு இருக்கவே கூடாது. ஒன்று ஒத்து வாழணும், மொய்யால இல்லைன்னா அத்து வாழணும்.
ம்
ஒன்று நம்மளுக்கு இருக்கணும், இல்லைன்னா எவளுக்குமே இருக்காம ஐட்டத்தை அறுத்து விடணும். ஏதாவது ஒரு ஐட்டத்தை.
நீ எல்லாம் வாச்சுன்னா முதல் ராத்திரி அன்னைக்கே மூச்சை பிடிச்சிருப்ப நீ.
அப்படியெல்லாம் நான் நினைச்சேன் ராமதாஸ்.
ஆ
அப்புறம் பார்த்தேன், முண்டை எங்கே சுற்றினாலும் களத்தை சுற்றினாலும் வீட்டுக்கு தானே வந்து சேரணும் அப்படின்னு ஓட்டி, ஆமாம் ரெங்கனை தானே சேவிக்கணும், அதனால விட்டாச்சு முதல்ல. நம்ம அப்படி நினைக்க முடியுமாத்தா? முடியாது இல்லத்தா. ஏன்னா நம்ம வாங்கிட்டு வந்த வாரம் அப்படி. ஆம்பளை ஐம்பது வப்பாட்டியை வச்சுக்கிட்டு தள்ளுவேன், நம்ம ரெண்டு கள்ள புருஷன் வச்சுக்கிட்டோம்னா ஓட்டிடுவாங்க. இந்த வாரம் வச்சுக்கிட்டா, இந்த வாரம் வச்சுக்கிட்டா, அவங்க செஞ்சால் மட்டும் இனிக்கும், நம்ம செஞ்சால் மட்டும் குத்துது கொடையுது, குத்துது கொடையுது.
சரி, அப்போ ஏழட்டை வச்சுக்கிட்டு திரி.
என்ன என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் நாடக சீசன் முடிஞ்சோடனே ராமதாஸ் ஒரு நாலு கால் பண்ணி பேசுவாப்புல, அதுதான் நடக்கும். வேற எந்த நாடக சீசன் முடிஞ்சோடனே போர் அடிக்காமல் இருக்கணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுவாப்புல, என்ன டார்லிங் சாப்பிட்டீங்களா வச்சிங்களா? அந்த ஆளோட தான் இப்போ தொடர்பாக இருக்கேன்.
நக்குனா ஓடி.
வேற எந்த தப்பும் நான் செய்யவே கிடையாது.
ம்
ஆண்டவன் சத்தியமாக சொல்கிறேன், என் மனசுல எந்த கள்ளம் கபடமுமே இல்லாத ஒரு ஜீவன் யாருன்னா அது நான் மட்டும்தான்.
போன வருஷம் செஞ்சதோட ரைட்டு.
யாரு நீ செஞ்சு மச்சத்தை புடுங்குன. ஆமாம், மூஞ்சி முகரக்கட்டையும் பாருங்க, நஞ்ச புஞ்சை அம்புட்டு ஏக்கருக்கும் சொந்தக்காரு, மண்டையில் ஒத்த மசுறு இல்லை.
போடி. ம் உனக்கு நஞ்சம் வேணுமா புஞ்சம் வேணுமா?
நேர நஞ்சையும் வேண்டாம், என் புஞ்சையும் உனக்கு வேண்டாம், மூடிக்கிட்டு உக்காந்துக்க.
ஆ
இந்த கதையை நீ இன்னும் விடலையா ராமதாஸ் மாமா?
சொல்லி தொலைடி லூசு.
என்னன்னே தெரியல, என் புருஷன் ஏக்கம் எனக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. நான் எனக்கு புருஷன் மட்டும் நல்லபடியாக வந்து வாழ்ந்தாருன்னா அந்த பூக்குழியில நீ தான் இறங்கணும்.
எது நீ இறங்கு, பூ பூரா புகஞ்சு போயிடும் உனக்கு.
ஆ நீ இறங்கு.
என்னை பத்த ராசா. இந்த ஊர் பேர், இந்த அம்மன் பேர் என்னத்தா?
சக்தி மாரியம்மன்.
சக்தி மாரியம். சக்தி மாரி ஆத்தா.
ஓம் சக்தி.
என் புருஷனோட வந்து சேர்ந்துட்டானா செய்யாமங்கள ராமதாஸ் சட்டியோட திரிவாப்புலன்னு வேண்டி இருக்கிறேன்.
ஆ ஓம் புருஷன் வர்றதுக்கு என்ன இருக்கு? நான் எனக்கு
சட்டியோடையா. எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஜெயபாண்டி ஜெயபாண்டின்னு ஒரு கொத்தனார் இருந்தார்.
கொண்டுட்டியா?
எல்லாரும் ஆயுத பூஜை அன்னைக்கு நம்மளாம் என்னத்தா பண்ணுவோம்? ஆயுதத்தை எடுத்து ஆயுதத்தை எடுத்து கழுவி கிழுவி சாமி கும்பிட்டு சந்தனம் போட்டு வச்சு பொறிக்கல்லை வச்சு சாமி கும்பிட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுப்போம். ஆயுத பூஜை அன்னைக்கு அந்த ஆள் கொத்தனார். அந்த ஆள் சாமான் தூக்குண்டு மட்டக்கம்பு இதில் உன் சொறி பிடிச்ச குண்டை பத்திரமா வச்சுக்க.
ஏன்ட்ட ஒரு தூக்குண்டு இருக்கு வேணுமா?
சரின்னு அவங்க பொண்டாட்டி என்ன பண்ணுச்சு, குண்டை கொண்டுக்கிட்டு வாங்க நான் சாமி கும்பிட குண்டை கொண்டுக்கிட்டு வாங்க நான் சாமி கும்பிட நினச்சி. நான் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கேன். அவர் ஊர் வேற எந்த ஊரும் இல்லை, மேல் ராங்கியம் தான் கீழ் ராங்கியமா?
கீழே இறங்கிய முடியல,
சரி ஏதோ ஒரு ராங்கியம் விடுங்க.
போயிடாத, கீழே வச்சு அடிப்பேன்.
அவங்க அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கேன். என்ன அந்த அக்கா எந்த நேரமும் குண்டை கொண்டுக்கிட்டு வாங்க குண்டை கொண்டுக்கிட்டு வாங்கங்குதே அப்படின்னு ஒரு ஆச்சரியத்துக்கு போனேன். பார்த்தா ஜெயபாண்டி குண்டு சொறு பிடிச்சி போய் கிடக்குது. உடனே அந்த அக்கா சொன்னிச்சு, இத்தனை வருஷமா நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஒத்த நாள் கூட நீங்க குண்டை மாற்ற மாட்டீங்களே அப்படின்னுச்சு. ஆ அப்பதான் நான் நினைச்சேன், முப்பத்தஞ்சு வருஷமா ராமதாஸ் குண்டையே மாத்தலை,
அது எப்படி தெரியும் உனக்கு?
ஏன்னா உன்னோட குப்பை கொட்டுறதே நான் தானே அப்படின்னு. சித்தாள் வேலைக்கு ஆளு கேட்டாப்புல அந்த ஜெயபாண்டி.
ஆ கொத்தனாரை கொள்றதுக்கு
நான் நாடக சீசன் முடிஞ்சோடனே வீட்டில் சும்மா தானே இருந்தேன்.
அந்த கட் அந்த கட்டடம் மசுறு மாதிரி இருக்கும்.
சரி சரி நாம நாடகம் முடிஞ்சோடனே சும்மா தானே இருக்கோம். என்னத்த ஒருத்தவங்களுக்கு உதவுறனால நம்ம கெட்டு போயிட மாட்டோம், செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லியிருக்காங்களேன்ட்டு அந்த ஜெயபாண்டி கூப்பிட்றாருன்னு நானும் கிளம்பி நம்பி போயிட்டேன். இந்த மூதேவி இந்த சொறி பிடிச்ச குண்டோட வந்திருப்பேன் போல. வந்த வந்த மனுஷன் மேலே கட்டடத்துல குண்டோட நின்றுக்கிட்டு இருந்தேன்.
ஏய் தூக்கு குண்டுன்னு சொல்லு, தூக்கு குண்டோட அதையும் ஊட மாட்ட வாய் லூசு.
அதுதான் தூக்குண்டோட நின்றுக்கிட்டு இருந்தார். அப்போ நான் என்ன பண்ணேன், அளவு கோல் அதுதான் போல. அப்போ எனக்கு சட்டி தூக்க தெரியலை. ஜெயபாட்டி மாமா ஜெயபாட்டி மாமா நான் சட்டியை எப்படி ஏந்துறதுன்னு கேட்டேன்.
நான் சொல்லி கொடுத்தல அது மாதிரி செய்வேனே.
நீ எங்கேயோ சொல்லி கொடுத்த, இப்போ அந்த மாதம் போய் அங்கே சார்ந்த சட்டி ஏந்திக்கிட்டு தெரியுது, நீ மூடி மூடிட்டு உக்காரு அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்டோடனே அவர் பெண் வர்க்கத்துக்குன்னா நல்லா ஹெல்ப் பண்ணுவார். என்ன மாமா என்ன பெத்த ராசா, அவர் பெண் வர்க்கத்துக்குனால அதிகரித்து ஹெல்ப் பண்ணுவார். அவர் உடனே சொன்னார், சட்டியை இப்படித்தாம்மா ஏந்தணும்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே சட்டியை ஏந்துனேன். உடனே அந்த தூக்குண்டை வச்சு அடிச்சாரு பார்த்துக்கங்க, கலவையை வச்சு கட்டணம் எழும்பிருச்சு. அதுல இருந்து அவரைத்தேன் நான் கரெக்ட் பண்ணலாம்னு ஒரு முடிவில் இருக்கிறேன். ஆமாம், இந்த புருஷன் நம்மளுக்கு வேண்டாம்.
அவன் ஒரு தூக்கு குண்டு தானே வச்சிருப்பேன், என் குண்டையும் வாங்கி வச்சுக்க.
நீ எத்தனை குண்டு வச்சிருக்க? குண்டி என்னையா சொல்ற?
குண்டத்தேன்.
சொல்லி தொலையா முதல்ல. உன்ன மாதிரி ஆளெல்லாம் நம்பவே மாட்டேன் நான். ஆமாம், எந்த ஆம்பளையா இருந்தாலும் வந்தாலும் வரல வைக்கணும்.
ஆனால் மட்டக்கம்பை வச்சு தேய்ச்சிருப்பாங்க இவருக்கு. என்னடா உனக்கு தான்
யாருக்கு? எனக்கா தேய்ச்சிட்டு போறாங்க விடு. ஆமா ராமதாஸ் மாமா, நான் மட்டும் படிதாண்ட பத்தினின்னா நான் தான்.
விளங்க.
விளங்குமா? ஜோசியக்காரர் சொல்லியிருக்காரு, அம்மா ராதா செல்வி கோடியில ஒரு பெண்மணி, இந்த பெண்மணிகளுக்கெல்லாம் இல்லாத ராசி உனக்கு இருக்குன்னு இருக்கார்.
என்ன ராசி எப்படி தாள் கொன்றிருப்ப ரொம்ப பேத்த.
விருச்சக ராசி. எனி டைம் விருச்சமணிமா இருக்காது. மினியாண்டி போயிட்டேன் போல அந்த ஆளு.
அவன் போயிட்டு அப்படியே
ஆமா, விருச்சக ராசி. எவன் ஒருத்தவன் உன்னைய தொடுறானோ
அதோ கோவிந்தோ
அப்ப நீ தொட்டுறாத, கோவிந்தா கோவிந்தான்னு போயிருவ.
நீ தான் சொல்லிட்டியா, அப்புறம் இப்படி தொடுவேன்.
ராமதாஸ் மாமா, என்னன்னே தெரியல, உங்க கண்ணு அழகுக்கும் உங்க மூக்கு அழகுக்கும் உங்க மண்டை எங்கே கூப்பிடுறியா?
பே கூப்பிடுறியா?
என்ன நம்ம விளையாட ஜாமான் விளையாட போற மாதிரி கூப்பிடுறியா கூப்பிடுறியா? என் புருஷன் வந்தாரா பாத்தியா அந்த ஆளை? எந்த நேரமும் சரக்கடிச்ச மணியமாவே இருக்காயா?
ஆ
ஆ, சரக்கை போட்டுட்டு முன்னாலையும் தள்ளிருச்சு பின்னாலையும் தள்ளிருச்சு.
ஆ ஆ
ஆமா, உன் ஃப்ரெண்டு தானே புத்திமதியை சொல்லி கொஞ்சம் திருத்துனா என்னன்னு கேட்குறேன்.
நான் சொல்லிட்டேன்,
வீட்டு பக்கட்டும் வரமாட்டேங்கிறேன்.
என்னிட்ட மாற்றி விடுறேங்கிறேன். லைசன்ஸ் என்கிட்ட கொடுத்துட்டேன்.
எதுக்கு நீ ஒரு முடிவோடு தான் இருக்கிற. அதனால ராமதாஸ் மாமா போயிட்டு வரவா?
போயிட்டு வர ஞாயிற்றுக்கிழமை வா.
என் புருஷன் வந்தாருன்னா போயிட்டு வரேன், என் புருஷன் வந்தாருன்னா உன் பொண்டாட்டி இப்போ தான் வந்துட்டு போணுச்சு அப்படின்னு புத்திமதியை சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சி விடு. அவன் வந்தா பாருலன்னா நீ வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அப்படி சொல்லிட்டு போ.
உனக்கு உன்ன மாதிரியே அழகாக பத்து மாசத்துல அமிழ் குஞ்சு மாதிரி புள்ள பெற்று தருவேன்.
உனக்கு தான் கர்ப்ப பைய எடுத்துட்டாங்களே இந்த மாதிரி.
நீலாம் நல்ல மனுஷனாயா? அஞ்சு மணிக்கு என்னையா பேசுகிற? ஆ, சக்தி மாரியம்மனுக்கே அடுக்காதையா முதல்ல.
போ பொழந்தில்ல போ.
ஆமாம், போயிட்டு வரவா? வரீங்களா?
ஆண்டவன் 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 தரிசனமே மெய் அடியா வேண்டிடும் அனுபவமே.
ஆண்டவன் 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 தரிசனமே மெய்யடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன்
ஆண்டவன் தரிசனமே மெய் அடியாய் வேண்டிடும் அனுபவமே.
ஆண்டவன் தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. துண்டிடும் ஞான சுடர் ஒளியானே,
துண்டிடுஞானே சுடர் வழியான
தூண்டிடும் ஞான
துண்டிடு ஞானே ஆ
தூண்டிடும் ஞான சுடர் ஒளியாலே, தூண்டிடும் ஞான சுடர் ஒளியாலே
துண்டிடு ஞானே சுடர் ஒளியான
மீண்டு பிறவா வரங்கோரும் மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே ஆண்டவன்.
தரிசனமே.
அடியார் வேண்டிடும் அனுபவமே. தத்துவ வேத வித்தகன் பாதம்,
தத்துவ வேதே வித்தகன் பாதம்,
தத்துவ வேத
தத்துவ வேதே
தத்துவ வேத வித்தகன் பாதம், தத்துவ வேதா வித்தகன் பாதம்
தத்துவ வேதே வித்தகன் பாதம்
நித்தம் பணிவார் வினைத்தீர மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே ஆண்டவன்.
தரிசனமே.
அடியார் வேண்டிடும் அனுபவமே. இதுதான் வெள்ளிமலை சாரல். இந்த இடத்தை பார்க்கிற பொழுது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல்.